மார்கழி மாதத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? மார்கழி மாதம் மிகவும் மகத்துவம் நிறைந்த மாதம். வருடம் முழுவதும் கோவிலுக்கு செல்ல இயலாதவர்கள் மார்கழி மாதம் மட்டும் கோவிலுக்கு சென்றாலே வருடம் முழுவதும் கோவிலுக்கு சென்ற பலன் கிடைத்துவிடும். மார்கழி மாதம் என்றவுடன் அனைவருக்கும் நினைவில் வருவது பனி. அதிகாலையில் புகை போல் படரச் செய்து சூரியன் வருகையை அழகான காட்சியாக காட்டும். இவ்வாறு தெய்வீகமாக கருதப்படும் மார்கழி மாதத்தில் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்பதை இந்த காணொளியில் காணலாம். மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்தத்திலேயே கண் விழிக்க வேண்டும். மார்கழி மாதம் விரதம் இருந்து விஷ்ணுவை வழிபட்டால் தோஷங்கள் நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகும். அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்து வாசலில் வண்ணக்கோலமிட்டு இரண்டு அகல் விளக்குகளை வைக்க மகாலட்சுமியின் அருள் அதிகாலையிலேயே கிடைத்துவிடும். ஆண்டாள் பெருமாள் படம் வைத்து உதிரிப்பூ தூவி காலையும் மாலையும் வழிபட வேண்டும். அதிகாலையில் பஜனை பாடுவதுடன் திருப்பாவை திருவெம்பாவை பாடல் பாடுவதும் கேட்பதும் புண்ணியம். இல்லாவிட்டால் கோலம் போடும் நேரத்திலாவது பாட வேண்டும். மார்கழி மாதத்தில் திருமணத்திற்கு வரன் பொருத்தம் பார்ப்பதோடு ஜாதக பரிமாற்றமும் கர்ப்பிணி பெண்களுக்கு சீமந்தமும் செய்யலாம். மார்கழி மாதத்தில் நிலம் மற்றும் வீடு வாங்க முன்பணம் கொடுப்பதோடு பத்திரப்பதிவும் செய்யலாம். மார்கழி மாதத்தில் என்னென்னலாம் செய்யக்கூடாது? முதல் நாள் இரவே கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். மார்கழியில் விதை விதைக்கக்கூடாது. சூரிய உதயத்திற்கு பின்பு தூங்கக்கூடாது. மார்கழி மாதம் விரதம் மேற்கொள்ளும் கன்னிப்பெண்கள் நெய் பால் சேர்த்த உணவை சேர்க்கக்கூடாது. திருமணம் மற்றும் நிச்சயதார்த்தம் செய்தல், காது குத்துதல் போன்ற சுப நிகழ்ச்சிகள் செய்யக்கூடாது. மார்கழி மாதத்தில் புதுமனை புகுவிழா, வாடகை வீடு மாறுதல், அலுவலகம் மாறுதல், புதிய வீடு மற்றும் புதிய வாகனமும் வாங்கக்கூடாது. நன்றி.